அத்தியாயம் நாநூற்று எண்பத்தெட்டு தங்க அடித்தள நைட் சோதனை பாகம் ஒன்று. லாங் ஹவோசென் உறுதியான பார்வையை பார்த்து யாங் ஹவோஹன் மெதுவாக தலையசைத்தார். நல்லது, நான் அதற்கு ஏற்பாடு செய்கிறேன். ஆனால் ஒரு விஷயத்தை நினைவில் வைத்துக்கொள். இந்த சோதனையில் தேர்ச்சி பெற முடியாவிட்டால் இனி கீழ்நிலை சோதனைகளில் பங்கேற்க முடியாது. நீ கோயிலில் தங்கி பயிற்சி செய்து இந்த சோதனையில் வெற்றி பெற்று காவிய தர தங்க அடித்தள கவசத்தை பெற வேண்டும். அதன் பிறகுதான் உன்னுடைய பத்து மில்லியன் பங்களிப்பு புள்ளிகளுக்கான பணி தொடங்கும். லாங் ஹவோசென் திடுக்கிட்டான். தான் ஏதோ ஒரு பொறியில் சிக்கியது போல உணர்ந்தான். ஆனால் இதற்கு முன்னால் அவனால் பின்வாங்க முடியுமா? அப்படி செய்தால் அவனுடைய போராடும் உணர்வு சுக்கு நூறாக உடைந்து போகும். சரி, யாங் ஹவோஹன் மனதுக்குள் சிரித்து கொண்டார். இந்த பையன், இவனை இப்போது கொஞ்சம் திமிராக இருக்க விடுவோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் இவனை ஒரு கட்டுக்குள் கொண்டு வந்து விடுவோம். அவருடைய நோக்கம் மிக எளிமையாக இருந்தது. லாங் ஹவோசனை முடிந்தவரை நைட் கோயிலில் தங்க வைப்பது, அவனுடைய குழுவை மீண்டும் ஒருங்கிணைத்து பணிகளை தொடங்குவதை தாமதப்படுத்துவது. இந்த செயல்பாட்டில் லாங் ஹவோசென் தன்னுடைய வலிமையை அதிகரித்து பிரச்சினையை தீர்க்க வேண்டும். இது ஒரே கல்லில் இரண்டு பறவைகளை வீழ்த்தும் திட்டம். இது அவரை நல்ல மனநிலையில் வைத்தது. யாங் ஹவோஹான் மற்றொரு நைட்டை அழைத்து லாங் ஹவோசனை நைட் கோயிலின் தலைமையகத்தில் உள்ள ஒரு பயிற்சி மைதானத்திற்கு அழைத்து செல்லச் சொன்னார். இந்த பயிற்சி மைதானம் புனித நகரத்தில் உள்ள கூட்டமைப்பின் பயிற்சி மைதானங்களை விட மிகவும் சிறியதாக இருந்தது. இது நிலத்தடியில் அமைக்கப்பட்டிருந்தது. வட்ட வடிவில் இதன் விட்டம் ஐம்பது மீட்டர் மட்டுமே. ஆனால் லாங் ஹவோசென் இந்த மைதானத்தை அவமதிக்கவில்லை. ஏனெனில் அதன் மேற்கூரை, அடிப்பகுதி மற்றும் சுற்றுப்புறங்கள் எல்லாம் வலுவான ஆன்மீக ஆற்றல் ஏற்ற இறக்கங்களால் நிரம்பியிருந்தன. உறுதித்தன்மையில் புனித நகரத்தில் உள்ள பயிற்சி மைதானங்கள் இதற்கு ஈடாகாது. லாங் ஹவோசனை இங்கு அழைத்து வந்த பிறகு அந்த நைட் வெளியேறினார். இப்போது அந்த பயிற்சி மைதானத்தில் அவன் மட்டுமே இருந்தான். பளபளப்பான புனித கவசத்தில் லாங் ஹவோசென் நேரடியாக பயிற்சி மைதானத்தின் ஒரு பக்கத்தில் உட்கார்ந்து தன்னுடைய மூச்சை ஒழுங்குபடுத்துவதிலும் உடலில் உள்ள ஆன்மீக ஆற்றல் ஏற்ற இறக்கங்களை கட்டுப்படுத்துவதிலும் கவனம் செலுத்தினான். மென்மையான தங்க நிற மூடுபனி அவனுடைய உடல் மேற்பரப்பில் மங்கலாக தெரிந்தது. பளபளப்பான புனித கவசத்தின் பிரதிபலிப்பில் மின்னியது. அவனுடைய பளபளப்பான தோல் ஒளியின் கற்றைகளை எடுத்துச் செல்வது போல இருந்தது. அங்கு உட்கார்ந்திருந்த அவன் சுற்றுப்புறத்துடன் ஒன்றாகி விட்டதைப் போல உணர்ந்தான். கண்களால் அவனை தேடாமல் அவனுடைய இருப்பை உணர்வது மிகவும் கடினமாக இருந்தது. அவனுடைய நீண்ட கண் இமைகள் கண்களுக்கு மேலே மின்ன அவனுடைய அழகிய முகம் மிகுந்த அமைதியை வெளிப்படுத்தியது. லாங் ஹவோசென் காத்திருப்பு கிட்டத்தட்ட அரை மணி நேரம் நீடித்தது. ஆனால் இங்கு உட்கார்ந்திருந்த அவன் சிறிதும் அசைவின்றி பொறுமையின்மையின் எந்த அறிகுறியையும் காட்டவில்லை.
கதவு திறந்தது. ஒரு உயரமான நைட் உள்ளே நுழைந்தான். இந்த நைட் சாதாரண முழு உடல் கவசத்தில் இருந்தான். தலைக்கவசம் அணிந்திருந்ததால் அவனுடைய முகம் மறைந்திருந்தது. இடது கையில் மிகவும் தடிமனான கோபுரக் கேடயம் இருந்தது. வலது கையில் இரண்டு மீட்டர் நீளமுள்ள போர் குத்தூசி இருந்தது. இந்த குத்தூசி பிரதிபலிக்கும் மேற்பரப்பை கொண்டிருந்தது. தங்க நிற மினுமினுப்பை வெளியிட்டது. அவனுடைய கேடயமோ அல்லது ஆயுதமோ இரண்டுமே பளபளப்பு தரத்தில் இருந்தன. உயர்ந்த தரமான பொருட்கள் இல்லை. இந்த உயரமான நைட் பயிற்சி மைதானத்திற்குள் நுழைந்தவுடன் லாங் ஹவோசெனின் கண்களுக்கு இடையே இருந்த இடைவெளி திடீரென திறந்தது. அவன் கண்களை திறந்த அந்த கணத்தில் அந்த உயரமான நைட் தன் கால்களை நிறுத்தினான். மனதுக்குள் அவன் திடுக்கிட்டான். ஏனெனில் பயிற்சி மைதானத்திற்குள் நுழைந்த அந்த கணத்தில் லாங் ஹவோசெனின் எந்தவொரு அடையாளத்தையும் அவனால் உணர முடியவில்லை. ஆனால் அவன் கண்களை திறந்தவுடன் அது ஒரு கூர்மையான கத்தி உறையிலிருந்து வெளியேறுவது போல உணர்ந்தான். எழுந்து நின்று லாங் ஹவோசென் தனது வலது முஷ்டியால் மார்பில் தட்டி முன்னால் இருந்த நைட்டுக்கு மரியாதை செலுத்தினான். வணக்கம். தங்க அடித்தள நைட்டுக்கு என் மரியாதைகள். உயரமான நைட் உரத்த ஆனால் சற்று கரகரப்பான குரலில் வணக்கம் என்றான். லாங் ஹவோசென் எதிராளியின் ஆயுதத்தையும் உபகரணங்களையும் பார்த்து, ஐயா, என்னுடைய உபகரணங்கள் உங்களுடையதை விட சிறப்பாக இருப்பது போல தெரிகிறது. நான் இதை மாற்ற வேண்டுமா? உயரமான நைட் உணர்ச்சியற்று பதிலளித்தான். தேவையில்லை. உன்னுடைய பணி, உன்னால் முடிந்த அனைத்தையும் பயன்படுத்தி என்னை வெல்ல வேண்டும். இந்த சோதனையில் உன்னுடைய துணையை பயன்படுத்த முடியாது. இது தவிர வேறு எந்த கட்டுப்பாடுகளும் இல்லை. நான் மென்மையாக ஆரம்பிக்க மாட்டேன். ஆரம்பிக்கலாம். அவன் பேசி முடித்தவுடன் இந்த உயரமான நைட் திடீரென பெரிய அடிகளை எடுத்து வைத்து எந்த இடைநிறுத்தமும் இன்றி லாங் ஹவோசனை நோக்கி முன்னேறினான். அவனுடைய அடிகள் பெரியவை. ஒவ்வொரு அடியும் கேட்கப்பட்டபோது முழு பயிற்சி மைதானத்திலும் வலுவான அதிர்வுகள் பரவின. அவனுடைய உடலில் திடீரென தீவிரமான தங்க நிற தீப்பிழம்புகள் எழுந்தன. ஒரு புயல் போன்ற அழுத்தத்தை வெளியிட்டன. லாங் ஹவோசெனின் முகம் பெரிதும் மாறியது. தங்க அடித்தள நைட்டின் வலிமையை பற்றி அவனுக்கு மிகுந்த எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் இந்த உயரமான நைட் அவனுக்கு உருவாக்கிய பயங்கரமான அச்சுறுத்தல் அவனுடைய எதிர்பார்ப்புகளை முற்றிலும் தாண்டியது. எதிரி எந்தவொரு நுட்பத்தையும் பயன்படுத்தவில்லை, ஆன்மீக இறக்கைகளை கூட பயன்படுத்தவில்லை. ஆனால் அவனுடைய ஆளுமை மிக உயர்ந்த நிலையை எட்டியது. அவனுடைய தாக்குதல்கள் ஒரு நசுக்கும் அழுத்தத்தை ஏற்படுத்துவது போல இருந்தது. அவனால் இன்னும் வேகமாக செல்ல முடியும், ஆனால் மெதுவாக ஒரு குறிப்பிட்ட தாளத்தை பராமரித்து தனது ஆளுமையை ஆரம்பத்திலிருந்தே உச்சத்திற்கு கொண்டு செல்ல முயன்றான். லாங் ஹவோசென் எதிரிக்கு இவ்வளவு எளிதாக தனது இலக்கை அடைய விடமாட்டான். அவனுடைய சக்திவாய்ந்த உணர்வுகள் எதிரி இப்படி தயாராக அனுமதித்தால் அவனால் அந்த தாக்குதலை தடுக்க முடியாது என்று கூறியது.
அவனுடைய கால் முனை தரையில் தட்டியது. திடீரென அவனைச் சுற்றி ஒரே மாதிரியான தங்க நிற தீப்பிழம்புகள் எழுந்தன. ஆனால் அந்த உயரமான நைட்டுடன் ஒப்பிடும்போது லாங் ஹவோசெனால் திடீரென வெளியிடப்பட்ட தங்க நிற தீப்பிழம்புகள் அவனுடைய முதுகை நோக்கி பாய்ந்தன. பயிற்சி மைதானத்தில் திடீரென ஒரு தங்க மின்னல் தோன்றியது போல இருந்தது. மிக குறுகிய பாதையை மிக நேரடியாகவும் நேர்கோட்டிலும் முன்னோக்கி சென்றது. வேக ஒளி. ஏழாவது படியின் ரகசிய தாக்கும் நைட் நுட்பம் வேகத்தை உடனடியாக உயர்த்தி ஒரே நேரத்தில் ஆளுமையை உச்சத்திற்கு வலுப்படுத்துவது. இந்த நுட்பத்தை கட்டுப்படுத்துவது எளிதல்ல. எட்டாவது படியின் சில தாக்கும் நைட்கள் கூட இதை முழுமையாக புரிந்து கொள்ள மாட்டார்கள். ஆனால் லாங் ஹவோசென் எந்தவொரு தயாரிப்போ அல்லது ஆற்றல் சேமிக்கும் நேரமோ இன்றி இந்த திறனை முழுமையாக பயன்படுத்தினான். இந்த தங்க மின்னல் ஒரு தங்க ஒளி கற்றையாக மாறியது. லாங் ஹவோசென் முன்னேறிய அந்த கணத்தில் அவன் ஏற்கனவே தரையுடன் இணையாக இருந்தான். தனது வாளுடன் ஒருங்கிணைந்தான். ஆனால் விசித்திரமாக வாளுடன் ஒருங்கிணைந்த இந்த நிலையில் அவனுடைய முதுகில் வெளியிடப்பட்ட தீவிர தீப்பிழம்புகளை தவிர அவனுடைய உடலில் இருந்து எந்த வாள் நோக்கமும் வெளியாகவில்லை. பெரிய அடிகளில் முன்னேறி வந்த உயரமான நைட் லாங் ஹவோசெனுடன் மோத இருந்த அந்த கணத்தில் திடீரென நின்று விட்டான். ஏதோ ஒரு ஆபத்தை முன்னறிந்தது போல. அவனுடைய பெரிய கோபுர கேடயம் நேரடியாக அவனுக்கு முன்னால் தடுத்தது. டிங் ஒரு இனிமையான மிருதுவான ஒலி உடனடியாக ஒலித்தது. வேக ஒளி உண்மையில் ஒளியின் வேகத்தை எட்ட முடியாது என்றாலும் இது லாங் ஹவோசென் இதுவரை எட்டிய மிக பெரிய வேகமாக இருந்தது. உடனடி இடமாற்றத்துடன் ஒப்பிடத்தக்கது. இப்படிப்பட்ட வேகத்தில் மோதியபோது நேர்கோட்டில் ஒரு கூர்மையான வாள் நோக்கம் அந்த மிருதுவான ஒலி உருவாகிய அதே நேரத்தில் வெடித்தது. இது முன்பு அந்த உயரமான நைட் வெளியிட்ட வலுவான ஆளுமையை கிழித்து விடுவது போல இருந்தது. லாங் ஹவோசெனின் தாக்குதல் தயாரிப்பு இல்லாதது போல தோன்றியது. ஆனால் உண்மையில் அவனுடைய தாக்குதல் வெடித்த அந்த கணத்தில் அவனுடைய முழு உடலையும் சுற்றிய ஆன்மீக ஆற்றல் ஏற்கனவே திரவமாக மாறியிருந்தது. இன்னும் பயமுறுத்துவது, அவனுடைய அனைத்து வாள் நோக்கமும் ஒளியின் தேவியின் ஆரியாவுக்குள் அடக்கப்பட்டிருந்தது. இதன் வலிமை அவன் தனிமை பயிற்சிக்கு முன்பு பயன்படுத்திய மிக சக்திவாய்ந்த தாக்குதல்களை விடவும் மிஞ்சியது. ஆனால் அந்த உயரமான நைட் காட்டிய வலிமை லாங் ஹவோசெனை முழுவதுமாக திகைப்படைய வைத்தது. ஒளியின் தேவியின் ஆரியா அவனுடைய பளபளப்பு தர கோபுர கேடயத்துடன் தொடர்பு கொண்ட அந்த கணத்தில் அதன் மேற்பரப்பில் ஒரு தங்க நிற ஒளிப்புள்ளி தோன்றியது. அந்த தங்க புள்ளி லாங் ஹவோசெனின் வாளின் கூர்மையான முனையை விடவும் பிரகாசமாக இருந்தது. ஒரு காதை கிழிக்கும் ஒலியுடன் லாங் ஹவோசென் தான் ஒரு மலையை குத்த முயற்சிப்பது போல உணர்ந்தான், ஒரு கேடயத்தை அல்ல.
இன்னும் பயமுறுத்துவது, மோதிய அனைத்து விசையும் அடக்கப்பட்டது போல இருந்தது. லாங் ஹவோசெனின் ஒளியின் தேவியின் ஆரியா அந்த கோபுர கேடயத்தில் ஒட்டிக்கொண்டது போல இருந்தது. இது ஆன்மீக உயர்நிலை எட்டாவது படியின் வலிமையானவர்களுக்கு மட்டுமே உரிய ஒரு சக்தி வாய்ந்த திறன். பேய்களின் வலிமை பெரும்பாலும் அவர்களின் உடலில் வெளிப்படுகிறது, ஆனால் ஆன்மீக ஆற்றல் பயன்பாட்டில் ஒரே தரத்தில் உள்ள பேய்கள் மனிதர்களை விடவும் குறைவாக இருக்க மாட்டார்கள். ஆன்மீக உயர்நிலை என்பது கூட்டமைப்பின் மூன்று நெருக்கமான தொழில்களுக்கு உரிய ஒரு திறன், மனித வலிமையானவர்களின் எட்டாவது படியின் மிக அடிப்படையான திறன்களில் ஒன்று. ஒருவருடைய ஆன்மீக ஆற்றல் முப்பதாயிரம் அலகுகளை தாண்டிய பிறகு எட்டாவது படியை உடைத்து தொடர்ந்து பயிற்சி செய்ய நான்கு ஆன்மீக குழிவுகள் தேவை. ஒவ்வொரு மனிதனின் எட்டாவது படியில் நான்காவது ஆன்மீக குழிவு ஒரே இடத்தில் இருக்காது, இது ஒவ்வொருவரின் பயிற்சியையும் வெவ்வேறு பண்புகளுடன் ஆக்குகிறது. உதாரணமாக, லாங் ஹவோசெனின் நான்காவது ஆன்மீக குழிவு அவனுடைய வலது தோள்பட்டையில் அமைந்திருந்தது. ஆன்மீக ஆற்றல் முப்பதாயிரம் அலகுகளை தாண்டிய பிறகு மனித உடலில் உள்ள திரவ ஆன்மீக ஆற்றல் ஒரு பயங்கரமான அடர்த்தியை எட்டுகிறது. சில ஆன்மீக குழிவுகள் இந்த நிகழ்வை கட்டுப்படுத்தினாலும் ஆன்மீக ஆற்றல் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு அடர்ந்த பிறகு ஒரு திடப்படுத்தல் விளைவு உருவாகிறது. ஆன்மீக உயர்நிலை ஒருவரின் திடப்படுத்தப்பட்ட ஆன்மீக ஆற்றலை உடனடியாக வெடிக்கச் செய்கிறது, ஒரு வலுவான வலிமையை உருவாக்குகிறது. எட்டாவது படியில் உள்ள ஒரு வலிமையானவருக்கு கூட இந்த சக்தி வாய்ந்த திறனை பயன்படுத்துவது ஆன்மீக ஆற்றலின் பெரும் செலவை உருவாக்கும், மேலும் இந்த விளைவை பரப்ப முடியாது. வேறு வார்த்தைகளில், ஆன்மீக உயர்நிலை ஒருவரின் தோலுடன் தொடர்புடைய பகுதியில் மட்டுமே பயன்படுத்தப்பட முடியும். லாங் ஹவோசென் ஏற்கனவே எட்டாவது படியை உடைத்திருந்தான், ஆனால் அவன் எப்படியும் எட்டாவது படியில் புதியவனாக இருந்தான். ஆன்மீக உயர்நிலை பற்றி அவனுக்கு சில புரிதல்கள் இருந்தன, ஆனால் அதை பயன்படுத்துவதில் இன்னும் முழுமையாக பழகவில்லை. ஆன்மீக உயர்நிலையின் உண்மையான வலிமையை வெளிப்படுத்த அவன் தொடர்ந்து தனது ஆன்மீக ஆற்றலை வலுப்படுத்த வேண்டும். ஒன்பதாவது படியை உடைக்கும்போது அவனால் வெளிப்புற ஆன்மீக உயர்நிலையை பயன்படுத்த முடியும். முதன்முதலில் லாங் ஹவோசெனும் அவனுடைய தந்தையும் ஓட்டின் நகரத்தில் இருந்தபோது லாங் சிங்யு தனது ஆதிக்க வலிமையை பயன்படுத்தி உடனடியாக பல பேய் வலிமையானவர்களைக் கொன்றார். அவர் உண்மையில் வெளிப்புற ஆன்மீக உயர்நிலையை பயன்படுத்தினார். நிச்சயமாக அவருடைய தெய்வீக சிம்மாசனத்தின் பெரும் பெருக்கத்தின் மூலம் அவர் ஆன்மீக உயர்நிலையின் வலிமையை வலுப்படுத்தினார், இல்லையெனில் அது இவ்வளவு நிலையை எட்டியிருக்காது. இது லாங் ஹவோசென் முதல் முறையாக ஆன்மீக உயர்நிலையை எதிர்கொண்டது. ஏனெனில் அவன் இதற்கு முன்பு எட்டாவது படியில் உள்ள வலிமையானவர்களை எதிர்கொண்டிருந்தாலும் அவர்கள் எல்லாம் எட்டாவது படியில் உள்ள பேய்களாக இருந்தனர். மனித வலிமையானவரை எதிர்கொள்வது இது முதல் முறை. அனுபவத்தின் மூலம் மட்டுமே ஆன்மீக உயர்நிலையின் உண்மையான பயங்கரமான வலிமையை புரிந்து கொள்ள முடியும். மேலும் லாங் ஹவோசெனுக்கு அதிர்ச்சியாக இந்த உயரமான நைட் ஆன்மீக உயர்நிலையின் மீது முழுமையான கட்டுப்பாட்டை எட்டியிருந்தான்.
அவன் வேக ஒளியை பயன்படுத்தி தனது உடலையும் வாளையும் ஒருங்கிணைத்து ஒளியின் தேவியின் ஆரியாவுடன் இணைந்து நம்ப முடியாத வலிமையை உருவாக்கினான். மற்றொரு எட்டாவது படி நைட்டை எதிர்கொண்டிருந்தால் ஆன்மீக உயர்நிலையை பயன்படுத்துவது மட்டும் அவனை தடுத்திருக்காது. ஆனால் இந்த உயரமான நைட் அவனுடைய தாக்குதலை முன்னறிந்து ஆன்மீக உயர்நிலையை தயார் செய்து ஒளியின் தேவியின் ஆரியாவின் தாக்குதலை தடுத்துவிட்டான். இதனால் லாங் ஹவோசெனின் வாளின் கூர்மையான முனை அந்த கோபுரக் கேடயத்தை கூட அசைக்க முடியவில்லை. இந்த தேக்கம் ஒரு கணம் மட்டுமே நீடித்தது. அடுத்த கணத்தில் ஆன்மீக உயர்நிலை அந்த கோபுரக் கேடயத்திலிருந்து சுனாமி போல பரவியது.